திமுக ஆட்சி வந்தால் நீட் ஒழிந்துவிடும் என இந்த டம்மி அப்பாவும் அவர் மகனும் கூறிய அத்தனையும் பொய் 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 என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy விமர்சித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சேலம் சூரமங்கலம் அருகே உள்ள நரசோதிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மாணவர் கௌதம் நீட் தேர்வு அச்சத்தால் தன் இன்னுயிரை மாய்த்து கொண்டதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து 24வது மாணவர் நீட் தேர்வால் உயிரிழப்பு என்று குறிப்பிட்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர், ஒரு பொய்யின் விளைவு என்ன என்பதை இப்போதாவது ஸ்டாலின் உணர்வாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, திமுக ஆட்சி வந்தால் நீட் ஒழித்துவிடும் என இந்த டம்மி அப்பாவும் அவர் மகனும் கூறிய அத்தனையும் பொய் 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 என விமர்சித்துள்ள அவர், ஊழல் செய்யவும் கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்றவும் இடி ரெய்டுக்கு பயந்து தம்பியை தப்பிக்க வைக்கவுமே இவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கிறது என குறிப்பிட்டு யார் அந்த தம்பி என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் திமுகவின் நீட் தேர்வு ரத்து நாடகத்திற்கு நீங்கள் பலியாக வேண்டாம் என்று மாணவர்களை வலியுறுத்திய எதிர்க்கட்சித் தலைவர், ஒரே ஒரு முறை உங்கள் பெற்றோர்களை பற்றி சிந்தித்து பாருங்கள், அவர்களுக்கு நீங்கள்தான் உலகமே, அவர்களை விட்டுச் செல்ல ஒருபோதும் நினைக்காதீர்கள் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் இந்த உலகில் எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கின்றன, உங்களுக்காக பல்வேறு கதவுகள் திறந்து உள்ளன என்றும் அவைகளை கண்டறிந்து முன்னேறுங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ள எதிர்க்கட்சி தலைவர், நெவர் எவர் கிவ் அப் என்றும் அறிக்கையில் மேற்கோள் காட்டியுள்ளார். தொடர்ந்து தம்பி கௌதமின் பெற்றோருக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ள அவர், ஸ்டாலின் அவர்களே, வெட்டியாக எடுக்கும் உங்கள் போட்டோ ஷூட்டை நீட் மாணவர்களுக்காக ஒருமுறை எடுத்து அவர்களிடம் நீங்கள் சொன்ன பொய்க்காக பகிரங்க மன்னிப்பு கேளுங்கள் என்று கழக பொதுச் செயலாளர் காட்டமாக தெரிவித்துள்ளார்.